வணக்கம். ஜூலை 1ஆம் தேதி முதல் ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்க்கை திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்க இருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் பிரச்சாரத்தை தொடங்கவிருப்பதாக கூறப்படும் நிலையில் அதற்கு முன்பே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது பிரச்சாரத்தை தொடங்க இருக்கிறார். இது குறித்து திமுக கட்சியினருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற திராவிட மாடல் அரசின் மகத்தான திட்டங்கள் எல்லா மக்களுக்கும் சென்று சேர்கிறதா என்பதை நேரில் அறிந்து கொள்ளும் வகையில் மாவட்டங்கள் தோறும் ஆய்வு கூட்டங்களை மேற்கொண்டு வருகிறேன். 2 நாட்களாக வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஆய்வுகளை மேற்கொண்டு திரும்பிய நிலையில் இந்த கடிதத்தை தற்போது எழுதுகிறேன். காட்பாடி தொகுதியின் தொடர் வெற்றி நாயகரும் அமைச்சருமான அண்ணன் துரைமுருகனுடன் அவரது சொந்த ஊருக்கு ரயிலில் பயணித்தேன். எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அளவற்ற அன்பை பொழியும் மக்களிடம் 4 ஆண்டுகால திமுக அரசின் செயல்பாடுகள் குறித்து அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து கொள்கிறேன். ஒரு சில திட்டங்கள் நிறைவேறுவதில் தாமதம் ஏற்பட்டு இருந்தால் அதையும் தெரிவிக்கின்றனர். அவர்கள் தெரிவிப்பதை கவனமுடன் கேட்டு அதனை நிறைவேற்றுவதை தான் முதல் கடமையாக கொண்டிருக்கிறேன். மக்களுக்கான திராவிட மாடல் அரசின் திட்டங்களும் சாதனைகளும் 2026ஆம் ஆண்டிலும் வெற்றிகரமாக தொடர்ந்திட ஜூலை 1ஆம் தேதி முதல் ஓரணியில் தமிழ்நாடு என்ற உறுப்பினர் சேர்ப்பு திட்டத்துடன் மாபெரும் பரப்புரை பயணத்தை உங்களில் ஒருவனாக நான் தொடங்கி வைக்கிறேன். தமிழ்நாட்டு மக்களிடையே மதவாத பிரிவினையை உருவாக்க நினைப்பவர்களுக்கும் அவர்களுக்கு துணை போகிற துரோகிகளுக்கும் தமிழ்நாட்டில் இடமில்லை என்பதை மக்கள் உறுதி செய்யும் வகையில் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுக்கப்படுகிறது. கட்சியின் தொண்டர்கள் தமிழ்நாட்டு மக்களை கொண்டு ஓரணியில் தமிழ்நாட்டை கட்டமைப்பார்கள். இந்த செயல் திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றுவது குறித்து ஆலோசனைகளை வழங்கிட இன்று ஜூன் 28 மாவட்ட கழக செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், சார்பணி செயலாளர்கள், தொகுதி பார்வையாளர்கள் ஆகியோருடனான காணொலி கூட்டம் நடைபெற்றது. ஓரணியில் தமிழ்நாட்டை ஒருங்கிணைப்பதில் கட்சி உடன்பிறப்புகள் ஒவ்வொருவரும் தங்களை இணைத்துக் கொண்டு புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதிலும் திமுக அரசின் சாதனை திட்டங்களை மக்களிடம் கொண்டு செல்வதிலும் 2026இல் மீண்டும் திமுக ஆட்சி அமைப்பதிலும் முனைப்புடன் செயலாற்ற வேண்டும். தொண்டர்களையும் பொதுமக்களையும் அரவணைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாதை தெளிவானது. இடையூறுகள் அவதூறுகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை முறியடித்து கடக்கும் வலிமை கொண்டது. பெருமை மிக்க கழகத்தின் உடன்பிறப்பே வா, உன்னால் உருவாகும் ஓரணியில் தமிழ்நாடு என்று அவர் தெரிவித்துள்ளார். இதில் மிகவும் முக்கியமான ஒரு செய்தியாக பார்க்கப்படுவது என்னவென்றால், கடந்த சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் வரப்போற சட்டமன்ற தேர்தலில் சென்னையை தவிர்த்து முதலமைச்சர் அவர்கள் வேறு மாவட்டத்தில் வேறு தொகுதியில் போட்டியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. முக்கியமாக தஞ்சாவூர் மாவட்டம் அல்லது விழுப்புரம் மாவட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள் போட்டியிட வாய்ப்புள்ளதாம். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் முதல்வரின் முடிவு என்னவென்பதை.